இதயம் சட்டம் ஒ நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது கொலை கொள்ளை திருட்டு அதே போல பாலியல் பிரச்சனைகள் மேலும் போதை பொருள் நடமாட்டம் என்று அதிகரித்து கொண்டே போகிறது இவைகளுக்கு தீர்வு காண முடியாத ஆட்சியாளர்களாக திமுக தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வருவது மிகுந்த வேதனைக்குரிய செய்தி மக்கள் இதனால் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கின்ற நேரத்தில் மக்களுடைய மனநிலையை மாற்றலாம் இதுபோன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை மறைக்கலாம் என்று புதிய திட்டங்கள் அறிவிப்பதன் மூலம் மீண்டும் வாக்குறுதி கொடுத்து வாக்குறுதியை செய்யாமல் மக்களை ஏமாற்றியது போல அரசு ஏமாற்ற நினைத்தால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை மேலும் மக்கள் இந்த அரசை நன்கு அடையாளம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி மாற்றத்திற்கு வாக்காளர்கள் தமிழகத்திலே தயார் நிலையில இருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே அதிமுக பாஜக தமாக ஒத்த கருத்துடைய கட்சியுடைய கூட்டணிகள் களத்திலே மக்களுடைய நம்பிக்கையை பெற்று தேர்தல் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறது இந்த அணியின் மீது மக்கள் நம்பிக்கையோடு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் ஆட்சி மாற்றம்தான் குறிக்கோள் என்ற நிலையிலே இருப்பவர்களெல்லாம் இது போன்ற மக்கள் நம்பிக்கை பெற்ற ஓர் அணியிலே இணையக்கூடிய வாய்ப்பு என்னும் சில மாதங்களிலே ஏற்படும் மாணவர்கள் மத்தியிலே பாகுபாடு பிரச்சனை இவைகளெல்லாம் சமீப காலமாக தமிழகத்திலே அதிகரித்து வருவது என்பதை விட நெல்லை மாவட்டத்திலே அதுக்கு உதாரணங்கள் நிறைய இருப்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய செய்தி அரசு அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகள் எல்லாம் கட்டாய கோட்பாட்டோடு கண்டிப்போடு செயல்பட வேண்டும் கண்டிப்போடு என்றால் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கோட்பாடு கடைபிடிக்கப்பட வேண்டும் நல்ல மதிப்பெண் எடுத்து அவர்கள் நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும் இது போன்ற நிலை ஏற்படுகின்றது என்றால் கோட்பாடுகள் கடைபிடிப்பதில்லை என்பதில் மாற்று கருத்து கிடையாது அதற்கு அரசினுடைய கல்வித்துறையே காரணமாக இருக்க முடியும் எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் அவர் அவர்கள் சார்ந்த அவர் அவர்கள் வகுக்கும் வியூகத்தின் அடிப்படையிலே தங்களுடைய கட்சி தங்களுடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே எல்லா கட்சி எல்லா தலைவருடைய சுற்றுப்பயணமும் தேர்தல் நெருங்க நெருங்க அதிகரிக்கும் என்பதில் கருத்து கிடையாது ஆனால் இரண்டு மாதத்திற்கு முன்பே சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நூற்றி அறுபது தொகுதிகளை தாண்டி மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற கட்சியாக அதிமுக அதனுடைய தலைமை தேசிய ஜனநாயக கட்சி தமாக கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் மேலும் இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டால் நான் சொன்னது போல ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமான வியூகம் தமாக பொறுத்த வரையில் எங்களுக்கு நூற்றி முப்பது மாவட்டம் நூற்றி முப்பது மாவட்டத்தை நான்கு மண்டலமாக பிரித்திருக்கிறோம் ஒரு மாதத்துல எட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் ஒரு மண்டலத்தில் அப்படின்னா ஒரு ஆமாம் ஒரு மண்டலத்திலே ஒரு மாதத்துக்கு இப்போ நெல்லை மண்டலம்னு எடுத்துங்க மதுரை மண்டலம் மதுரை மண்டலம் தஞ்சை மண்டலம் உங்களுக்கு சென்னை மண்டலம் கோவை மண்டலம் நான்கு மண்டலமா பிரிச்சிருக்கோம் இப்போ நெல்லை மண்டலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல்லை மண்டலத்தை பொறுத்த வரையிலே ஒரு மாதத்திற்கு இரண்டு நிகழ்ச்சி நடைபெறும் நான் அட்டன் பண்ணுவேன் அதுபோல் மற்ற மூணு மண்டலத்தை அட்டை பண்ணணும் ஸோ எட்டு நிகழ்ச்சிகள் ஒரு மாதத்திலே எட்டு நிகழ்ச்சிகள் தேர்தல் வியூகம் வெற்றி பெறக்கூடிய வியூகத்தின் அடிப்படையில் நான் அட்டம் பண்ணியிருக்கேன் சென்ற வாரம் புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் வருகின்ற ஐந்தாம் தேதி பெரம்பலூரில் ஆர்ப்பாட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுது ஒரு விவசாய கருத்தரங்கம் விவசாய பிரச்சினைக்காக நடைபெறுது ஒரு துணை அமைப்பு கூட்டம் நடைபெறுது ஒரு ரென்யூ மாவட்ட கூட்டம் இது எங்களுடைய பாணி நாங்கள் இது போன்ற நிலையில் தேர்தலை சந்தித்து கொடுக்கோம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்துகிறோம் அடுத்த மாதம் போக போக ஒவ்வொரு இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் நான்கு மண்டலங்களிலும் நான்கு பொதுக்கூட்டங்கள் நடக்கும் இது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வியூகம் பாணி அதனால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு செயல்பாடு இதுதான் எங்களுடைய செயல்பாடு பொதுவாக எதிர்மறை வாக்கு திமுகவுக்கு கொண்டு போகிறது கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாத அரசாக இருக்கிறது மீண்டும் அவர்கள் தவறான வாக்குறுதிகளை கொடுத்து கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்து மக்களை ஏமாற்ற நினைக்கும் போது அதை அடித்தளத்துக்கு சென்று தடுக்கக்கூடிய கடமை எங்களுக்கு உண்டு அதை நாங்கள் முறையே சரியே செய்ய தொடங்கியிருக்கிறோம் என்பதுதான் என்னுடைய இனமாக ஒவ்வொரு கட்சியும் அவர்கள் கட்சியை பற்றி சொல்லிக் கொள்வது என்பது புதிது அல்ல அதனால அவரவர் கட்சியை பற்றி அவரவர்கள் நல்லபடியாக சொல்லிக் கொள்ளணும் இல்லையா ஆக்கப்பூர்வமான நிலையிலே திமுக பல துறைகளிலே செயல்படவில்லை அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இதெல்லாம் அடையாளம் கண்டு மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது அதைத்தான் படிப்படியாக கூட்டணி கட்சியெல்லாம் செய்ய தொடங்கி இருக்கிறது தூய்மை பணியாளராக இருக்கட்டும் போக்குவரத்து துறையாக இருக்கட்டும் அல்லது அந்த நர்சஸ் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும் நியாயமான முறையிலே அரசு அவர்களை அணுக தவறிய காரணத்தினால் தேர்தல் போது அவருடைய கடமையை அவர்கள் போராட்டம் உள்ள தப்பு கிடையாது தப்பு கிடையாது தற்போதுல தமிழகத்தினுடைய சூழல் அதிமுக பாஜக மற்றும் கட்சிகள் வெற்றி பிரகாசமாக இருக்கிறது அதனை நோக்கி எங்களுடைய கட்சிகளுடைய தேர்தல் வியூகத்தின் அடிப்படையில ஒவ்வொரு தலைவரும் எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் அவர் அவர்கள் தனிப்பட்ட விஷயங்களை நான் பேச விரும்பலை இருக்கிற கூட்டணி அதனுடைய வெற்றி அதில் வந்து நாங்கள் உறுதிப்படுறோம் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற ஒத்த கருத்துடையவர்கள் ஒரு சேரக்கூடிய நிலை ஏற்படும் என்று நம்புகிறேன் அந்தந்த கட்சிகள் அவரவர்கள் செய்யக்கூடிய பணி தமிழ் மாநில காங்கிரஸ் செய்யக்கூடிய பணி அல்ல அந்தந்த கட்சியில் அதுக்குண்டான மரியாதைக்குரிய தலைவர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க திருநெல்வேலியில் வாதாள சாக்கடை திட்டம் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அதை திருநெல்வேலியினுடைய மாநகராட்சி தமாக நிர்வாகிகள் வலியுறுத்துகிறார்கள் அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டிய கட்டாயத்திலே மாநகராட்சி இருக்கிறது சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நின்று போய்விடும் என்று நினைப்பது போல இருக்கு ஒரு இரலவெண்ட் சப்ஜெக்டை ரெலவெண்ட்டாக காங்கிரஸ் கட்சி நினைக்கிறது அது எடுபடாது